ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு இலவச மினி டிராக்டர் வழங்கப்படும் அப்படின்னு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த மினி டிராக்டர் யார் யாருக்கெல்லாம் கொடுக்கப்படும், அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன, எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். விவசாயத்திற்கு மினி டிராக்டர் என்பது குறைந்த அளவிலான நிலத்தை உழுவதும் பொருட்களை எடுத்துட்டு செல்வதற்கும் ஒரு மிகவும் பயனுள்ள ஒரு கருவியாகும். இதனை தேவைப்படுவோர் எங்கே போய் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஏரியாவுக்கு உட்பட்ட வேளாண்மை பொறியியல் துறையிலையோ அல்லது தோட்டக்கலை துறையிலையோ போயிட்டு அப்ளை பண்ணிக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய உழவன் ஆப்லேயே இதையை அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இது சிறு குறு விவசாயிகளுக்கு 50% மானியமும் மற்ற விவசாயிகளுக்கு 40% மானியத்திலும் வழங்கப்படுகிறது. முதலில் உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல பிராண்டில் இந்த டிராக்டரை வந்து உங்களோட சொந்த பணமாகவோ அல்லது லோன் போட்டு வாங்கிக்கொள்ள முடியும். அதுக்கப்புறமா அந்த ரெசிப்டை வச்சுட்டு உங்களோட பட்டா, சிட்டா, சிறு குறு விவசாயி சான்றிதழ், அதோட உங்களோட பேங்க் பாஸ்புக் டீட்டெயில்ஸ் இது எல்லாமே கொடுத்தீங்கன்னா வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கும் இந்த அமௌண்ட்டை கொடுப்பாங்க. இப்போது கும்பகோணத்தில் தகுதி வாய்ந்த 13 விவசாயிகளுக்கு இந்த இலவச மினி டிராக்டரானது வழங்கப்பட்டிருக்கிறது.